எல்லாம் மக்களுக்கு பாதிப்பு இருக்கிறதோ, நெட்வொர்க் மக்களுக்கு எங்கேயெல்லாம் ஒரு மோசடி நடக்கிறதோ அங்கேயெல்லாம் தன்னுடைய போராட்டத்தின் மூலமாகவும் உண்ணாவிரதத்தின் மூலமாகவும் விழிப்புணர்ச்சியின் மூலமாகவும் மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கிய ஐயா மனோகரன் அவர்களுக்கு முதற்கண் எனது வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து உங்களுடைய பாராட்டுதலையும் வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் எதற்காக, யாருக்காக? இங்கே நியாயம் கிடைக்காமல் நாதியற்று இருக்கும் நெட்வொர்க் மக்களுக்காக. இன்று எல்லா மக்களுக்கும் சங்கம் இருக்கிறது. ஆனால் நெட்வொர்க் மக்களுக்கு ஏதாவது ஒன்று வந்தால் எங்கேயாவது யாராவது கேட்பதற்கு நாதி இருக்கிறதா? நம் எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அந்த பிரச்சனையை எதிர்த்து கேட்பதற்கு நமக்கு எங்கேயுமே இல்லை. இன்றைக்கு மக்கள் கோடிக்கணக்கான பணத்தை இழந்து மோசடி நிதி நிறுவனங்களிலே போ அவர்கள் தங்களுடைய பணத்தை முதலீடு செய்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வட்டி வரும் என்று தெரிந்தவுடன் மொத்த மொத்தமாக பணத்தை இழந்து, அந்த பணத்தை இழந்த பின்னே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கு கூட ஒரு கலக்கத்துடன் வீட்டிலே இருக்கிறார்கள். அதையும் மீறி கம்ப்ளைண்ட் கொடுத்தால் போலீஸ் நிலையத்தில் என்ன கேட்கிறார்கள், என்ன மரியாதை இருக்கிறது நமக்கு? இதெல்லாம் ஏமா செஞ்சீங்க, உங்கள்கிட்ட பணம் நிறைய இருந்தால் எங்கிட்ட கொடுங்க அப்படின்னு அடுத்த வார்த்தை. இதுக்கு பயந்து போய் நிறைய பேர் கொடுக்கறது இல்லை. கொடுத்தாலும் திரும்பி கிடைக்குமானா கிடைக்காது. அந்த நம்பிக்கையை எல்லாருமே வளர்த்து விடுறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே திருப்பூர்ல பாசி டாட் காம்ன்ற ஒரு நிதி நிறுவனத்தில் ஏமாந்த மக்களுக்கு அறுபத்தி ஏழு பேருக்கு பல லட்சம் மதிப்புள்ள பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்தவர் தான் ஐயா மனோகரன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் மோசடி கம்பெனிகளை நம்பாதீர்கள், பொதுமக்களே உசார் அப்படின்ற பேனரோட நிறைய நிகழ்ச்சிகளை காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நடத்தி மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் எத்தனை பேர் அதை கவனிக்கிறாங்க, எத்தனை பேர் அதை கேட்குறாங்க? எங்களுக்கு தெரிஞ்சு தலைவரோட இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலே நாங்கள் நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டும் போது பல இடங்கள்ல எங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க ஒரு கம்பெனியில் ஏமாந்தவங்க அஞ்சு லட்சம் ஏமாந்தவங்க அடுத்த கம்பெனியில் பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்றாங்க. அது ஒரு மூணு மாசத்துல மூடிட்டு போனதும் அந்த பத்து லட்சத்தையும் திரும்பி எடுக்கிறதுக்காக இன்னொரு கம்பெனியில் இருபது லட்சம் இன்வெஸ்ட் பண்றாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கேயே இருக்கீங்க. ஆனால் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இனிமே என்ன செய்ய முடியும்? இனிமே யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம், நீங்களும் கேட்டு செய்யாமல் இருக்கலாம். ஆனால் இழந்த பணத்தை நம்ம திருப்பி வாங்கணும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள வாங்கணும். அதுவும் ஒரு நீதி பெற்ற ஒரு நீதியரசர் தலைமையில் விசாரணை கமிஷன் வேணுன்றதை நம்முடைய கோரிக்கையாக தலைவர் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது நெட்வொர்க்கா, நீங்க நெட்வொர்க்கா பண்றீங்க, நீங்களுமா பண்றீங்க அப்படின்னு ஏதோ ஒரு மோசமான தொழிலை சொல்ற செய்யற மாதிரி மக்கள் பேசுறாங்க. அப்போ இன்றைக்கு நம்ம யாராவது எங்கேயாவது இவ்வளவு பேர் நெட்வொர்க்கர்ஸ் இருக்கிறீங்க, எத்தனை பேர் நான் நெட்வொர்க் பண்றேன்னு மாறுதட்டி நெஞ்சு நெஞ்சு நிமித்தி சொல்றீங்க? ஒரு கல்யாண வீட்லேயோ இல்லை உங்க ஃபேமிலி ஃபங்க்ஷன்லையோ இல்லை நண்பர்களை சந்திக்கும் போதோ நான் ஒரு நெட்வொர்க்கர் அப்படின்னு சொல்றதுக்கு எத்தனை பேருக்கு தைரியம் இருக்கு, தன்னம்பிக்கை இருக்கு? ஆனால் நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு பிஸ்னஸ் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேங்க, நல்ல பிஸ்னஸுங்க அப்படிதான் சொல்லி முடிக்கிறோம். நீங்களும் வாங்க, உடனே நம்ம அவங்கள கூப்பிடுறோம். அது என்ன ஆகுதுன்னா, இது ஒரு ஆள் பிடிக்கிற பிஸ்னஸ்ஸு, இது ஆள் ஆள் சேர்க்கிற பிஸ்னஸ் அப்படின்னு அந்த பிஸ்னஸ் மேலே அவர் ஒரு முத்திரையை குத்திட்டு போயிடுறாரு. அது என்னன்னு கேட்கவே மாட்டேன்றாரு. ஆனால் இன்றைக்கு ப்ராடக்ட் பேஸாக நிறைய கம்பெனிகள் இருபது வருஷத்தை கடந்து போய்கிட்டு இருக்கு, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு, மக்களை நல்லபடியாக வாழ வச்சுட்டு இருக்கு. அதில் பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா செயல்படுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ சில மோசடி கம்பெனிகள் வர்றதுனால இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டம் வந்தால் அந்த திட்டத்தை பயன்படுத்தி எவ்வளவு மோசடி பண்ணலாம்னு நினைக்கிற மோசடி மன்னர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த முறையில் இந்த மோசடி கம்பெனிகளை அறவே ஒழிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இன்றைக்கு நம்ம சங்கம் முதல் கோரிக்கையாக நெட்வொர்க் நெட்வொர்க்குக்கு தனியாக ஒரு ஆணையம் வேணும், சட்டம் வேணும். இன்றைக்கு கேரளா கவர்மெண்ட் போன வருஷம் சட்டம் கொடுத்துருக்குறாங்க, சும்மா வரலங்க அந்த சட்டம். இன்றைக்கு தலைவருடைய போராட்டம் திருச்சூர், திருவனந்தபுரம், கொல்லம், எர்ணாகுளம் எல்லா இடத்துலையும் அந்த போராட்டங்களை பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இப்போதான் ஒரு பெரிய எழுச்சி வந்திருக்கே தவிர இந்தியா ஃபுல்லாக தலைவரை சொன்னால் தெரியாத நெட்வொர்க் இல்லை அப்படின்ற அளவுக்கு இந்தியா ஃபுல்லாக இந்த நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் வளர்ந்துருக்கு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களே நாங்கள் பார்க்குறோம். போன மாதம் எட்டாம் தேதி திருச்சியில் நடந்த மாபெரும் கூட்டம் இப்போ சேலத்தில் நடந்துட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ நமக்காக ஒரு சட்டம் வேணும், நமக்காக ஒரு ஆணையம் வேணும். அது மட்டும் இல்லாமல் நெட்வொர்க்கர்ஸ் சம்பாதிக்கும் போது நல்ல ஜாலியாக செலவு பண்ணுறோம், அதுக்கப்புறம் கையில் காசு இல்லை. கடைசி நேரத்தில் பிள்ளைங்களுடைய படிப்புக்கோ பிள்ளைகளுடைய திருமணத்திற்கோ இல்லை அதுக்கு பிறகு கடைசி காரியம் பண்ணுறதுக்கு கூட நிறைய பேர் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நிறைய குடும்பங்கள்லேருந்து விண்ணப்பம் வந்திருக்கு தலைவர்கிட்ட, இந்த மாதிரி சார் அவர் இறந்துட்டார் சார், எடுக்கிறது கூட காசு இல்லை சார், ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு கூட இன்றைக்கு தலைவர் உதவி பண்ணிட்டு இருக்கார். இன்றைக்கு அந்த அளவுக்கு நெட்வொர்க்கருடைய நிலைமை இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு நலவாரியம் வேணும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு விடுதலை வேணும், பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியே வரணும். இன்றைக்கு எல்லாருமே நெட்வொர்க்கை கெத்தா செய்யணும். ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சி எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வேலை வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இன்றைக்கு இருக்கிற கம்பெனிகள் இன்றைக்கே லட்சக்கணக்கான மக்களை ஐடி கம்பெனிகள் வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. ஐடி கம்பெனிகள் வரும்போது நம்ம எல்லாருமே நம்ம பிள்ளை ஐடியில் வேலை செஞ்சுட்டா பெரிய ஆள் ஆயிடுவான், செட்டில் ஆயிடுவான்னு நினைச்சோம். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? எல்லாத்தையும் வெளியே அனுப்பிட்டு இருக்காங்க. இன்றைக்கு வெளிநாடுகளில் டிரைவர் இல்லாத கார் வந்தாச்சு.
ஆட்களே வேலை செய்யாமல் ரோபோக்களை வச்சு வேலை செய்யறதுக்கு ஃபேக்டரியெல்லாம் வேலை செய்யுது. அப்போ அந்த சூழ்நிலை தொடர்ந்தால் நாளைக்கு இந்தியாவில் வருமா வராதா? நாளைக்கு இங்கே இருக்கிறவங்க நிலைமை என்ன? ஆனால் நம்ம எல்லாரும் கொடுத்து வச்சவங்க நிச்சயமாக நெட்வொர்க்கை நம்ம எல்லாரும் செய்ய முடியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் பேசுகிறத ரோபோ பேச முடியாது, நாம் செய்கிறத மிஷின் இல்லாமல் ஆள் இல்லாமல் செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய அமெரிக்கா நெட்வொர்க்கில் தான் வளர்ந்துருக்கு. அமெரிக்க அதிபர் நெட்வொர்க் அதிபர் தான், நெட்வொர்க் கம்பெனி தான் வச்சு நடத்திட்டு இருக்காரு. அப்போ இன்றைக்கு நெட்வொர்க்கில் இருக்க நம்ம எல்லாருமே நம்முடைய எதிர்காலம், நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய வாரிசுகளுக்கு, நம்முடைய பரம்பரைக்கு ஒரு மிகப்பெரிய தொழிலாக நம்ம விட முடியும். ஒரு டாக்டர் அவங்க பிள்ளைய டாக்டராக படிக்க வைக்க முடியும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஒரு போலீஸ் அதிகாரி அவங்க பிள்ளைய போலீஸ் அதிகாரியாக மாற்றுறாங்க. இன்றைக்கு எல்லாருமே ஒரு சினிமா நடிகர் சினிமா நடிகராக மாற்றுறாங்க. ஏன் ஒரு நெட்வொர்க்கை நெட்வொர்க்கராக மாற்றக்கூடாது? அப்போ நமக்காக சட்டமும் நமக்கான பாதுகாப்பும் இருந்தால் நம்ம நிச்சயமாக செய்ய முடியும். அதனால தான் இந்த மூன்று கோரிக்கையும் நம்ம முன் வச்சு தான் இன்றைக்கு தலைவர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு முடிவெடுத்து இன்றைக்கு எல்லாம் செயல்பட்டு இருக்கிறோம். ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நம்ம தொழிலுக்கு பாதுகாப்பு வேணுமா வேண்டாமா? வேணும். இழந்த பணத்தை நம்ம திருப்பி வாங்கணுமா வேண்டாமா? எல்லாரும் வாங்கணும். அப்போ நமக்கு ஒரு ஆணையம் வேணும், ஒரு சட்டம் வேணும், இழந்த பணத்தை திருப்பி வாங்கணும், ஒரு நலவாரியம் வேணும் அப்படின்னா இந்த நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய இந்த உயர்நிலை குழுவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போ அந்த பொறுப்பை உங்ககிட்டே கொடுத்துட்டாங்க. எந்த கட்சியோட நம்ம கூட்டணி, நம்ம யாருக்கு ஆதரவு கொடுக்கறது? எல்லாருமே நம்மளை ஆதரிக்க தயாராக இருக்கிறாங்க. நம்ம யாரை ஆதரிக்கிறது நம்மளே முடிவு பண்ணுவோம். இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கும் இது வரைக்கும் ஒரு கட்சியில் பிடி பிடித்த இருக்கலாம், ஒரு கட்சியில் பதவியில் இருந்திருக்கலாம், ஒரு கட்சியில் பொறுப்பில் இருந்திருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாம எல்லாருமே கட்டுப்பட்டால், இந்த தேர்தலில் நாம எல்லாருமே ஒற்றுமையாக செயல்பட்டால் இனி வரும் காலங்களிலும் நெட்வொர்க்கர்ஸ் வெல்ஃபேர் அசோசியேஷன் மட்டும் இல்லை, இதுல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மட்டும் இல்லை, இந்தியா எங்கும் இருக்கக்கூடிய, தமிழ்நாடு எங்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நெட்வொர்க்கருடைய வாழ்க்கையிலும் நாம ஒளியேற்றி வைக்கிறோம். நம்ம தான் ஃபவுண்டர்ஸ். இன்றைக்கு சார் தான் இந்த இதை பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே நம்ம எல்லாருமே இதை முதல் முயற்சியா இந்த தேர்தலில் ஒற்றுமையா இந்த சங்கம் யாரை ஆதரிக்கிறதோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டால் நிச்சயமா இனி வரும் காலங்களில் நம்ம நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷனுக்காக தனி அங்கீகாரம் கிடைக்கும். ஒவ்வொரு தேர்தலிலும் அது கிடைக்கும். இது எல்லாமே யார் கையில இருக்குன்னா இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தர் கையிலையும் தான் இருக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டில் நான் ஓட்டு போடுறேன், என் ஒய்ஃப் போடுறாங்க, என் பையன் ரெண்டு பேர், என் மருமக்கள் எல்லாருமே ஓட்டு போடும்போது ஒரு வீட்டில் ஆறு ஓட்டு எட்டு ஓட்டு, நம்ம எல்லாருமே ஒற்றுமையா செயல்படுவோம். நம்ம தொழிலுக்கு பாதுகாப்பு வேணுங்க. நம்ம தொழிலை அசிங்கமா பேசுற இந்த மக்கள் மத்தியில நம்ம தலை நிமிர்ந்து நடக்கணும். என் பையன் கலெக்டர், என் பையன் டாக்டர்னு சொல்ற மாதிரி என் பையன் நெட்வொர்க்கர் அப்படின்னு சொல்ற நிலைமை வரணும்.
அந்த நிலைமை வரணும்னா நமக்கான சட்டம் வேணும், நமக்கான ஆணையம் வேணும், நமக்காக ஒரு மந்திரி வேணும். அப்பதான் நம்மளுடைய சட்டசபையில நம்முடைய குரல் எப்பவும் ஒலிக்கும். அப்ப அதுக்கு நமக்கு சரியான தலைவர் கிடைச்சிருக்கிறார், சரியான தலைமை. அடிக்கடி நான் தலைவர்கிட்ட சொல்லுவேன், நீங்க தான் இந்த அசோசியேஷனுக்கு சரியான தலைமை. இந்த தலைவர் தான் எல்லாரையும் அனுசரிச்சு எல்லாரையும் பக்குவமா கொண்டு போய் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து சட்டம் வேணும், இந்த அங்கீகாரம் வேணும்னா நம்ம எல்லாரும் ஒரே கட்சி, அசோசியேஷன் ஆதரிக்கிற கட்சியை ஆதரிக்கலாமா வேண்டாமா? ஆதரிக்கலாமா? கண்டிப்பா ஆதரிக்கலாமா? தயவு செய்து சொல்றேங்க, இது நம்முடைய தொழில், நம்முடைய வாழ்க்கை, நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம். இதுக்காக தானே எல்லாரும் கஷ்டப்படுறோம், இதுக்காக தானே நம்ம எல்லாரும் வியாபாரம் பண்றோம், இதுக்காக தானே எல்லாரும் வேலைக்கு போறோம், வியாபாரம் பண்றோம், என்னென்னவோ பண்றோம். சரியா ஆதரிச்சிட்டீங்கன்னா நல்ல கம்பெனிகள் மட்டும்தான் எதிர்காலத்துல தமிழ்நாட்டில் இருக்கும், இந்தியாவில் இருக்கும். அப்போ நம்ம எந்த கம்பெனியா இருந்தாலும் நம்பி செய்யலாம். இன்னைக்கு மலேசியால சட்டம் இருக்கு. மலேசியால நெட்வொர்க் பண்றவனுக்கு நெட்வொர்க் பண்றவனுக்கு தான் பொண்ணு கொடுப்பான். ஆனா தமிழ்நாட்டில் நெட்வொர்க் பண்றவனுக்கு பொண்ணும் கொடுக்க மாட்டான், வீட்டுக்கு வாடகை வாடகைக்கு வீடும் கொடுக்க மாட்டாங்க. கரெக்டா இல்லையா? ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த அவமானம் நமக்கு? அப்ப இதை எடுத்து வீசணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே ஒற்றுமையா செயல்படணும். அதற்கான நேரம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலில் நாம சரியா நாம யாரை ஆதரிக்கிறோமோ அவங்கள ஆட்சியாளர்களாக கொண்டு வந்தா நிச்சயமா நம்முடைய சட்டம் நிறைவேறும், நம்முடைய கனவுகள் நிறைவேறும். பதினாறு ஆண்டுகளாக தனி மனிதனாக புரட்சி செய்த ஒரு காந்தியார் நம்ம கூட உட்கார்ந்திருக்கிறார். அன்றைக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அம்பேத்கர் பாடுபட்டார். இன்றைக்கு நெட்வொர்க் மக்களுக்காக பாடுபடுற ஒரே தலைவர் ஐயா மனோகரன் அவர்கள். அப்போ அவருடைய தலைமையில அவருடைய வழிகாட்டுதல்ல எடுக்கக்கூடிய முடிவுக்கு நாம எல்லாருமே கட்டுப்பட்டால், எட்டா எல்லாருமே ஒரே மனதோடு செயல்பட்டால், நாம மட்டும் இல்லை, நம்மளோட சேர்ந்து இருக்கிற நம்முடைய நண்பர்கள், குடும்பத்தில் உள்ள நண்பர்கள் எல்லாம் நெட்வொர்க்கெல்லாம் நல்லா பேசுவாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுவாங்க, எல்லாருமே நல்லா சூப்பராக பேசக்கூடிய ஆளுங்க. அப்போ நாம பேசுறத, நம்முடைய பேச்சு திறமையை இந்த தேர்தலில் நாம ஆதரிக்கிற கட்சிக்கு நாம பயன்படுத்தினால் ஒட்டு மொத்தமாக சிந்தாம சதறாம நம்முடைய ஓட்டுகளை அந்த கட்சிக்கு கொடுத்தால், தலைவர் சொன்ன மாதிரி இப்போ மட்டும் இல்லை, எலெக்ஷனுக்கு பிறகும் தங்களுடைய வெற்றிக்கு பிறகும் ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயத்தை நமக்காக செய்யறதுக்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. தலைவர் அதுக்கான விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டாங்க. சிந்திங்க, செயல்படுங்க, ஒற்றுமையோட செயல்படுவோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்று இல்லையே நான் சொல்லலை. ஆனால் வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. அடுத்தபடியாக நம்முடைய அசோசியேஷன்.